வணக்கம் கன்னிராசி நேயர்களே, எப்படி இருக்கீங்க? ஜனவரி 2026 உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாமா? கொஞ்ச நாளாவே கஷ்டமா போயிட்டு இருந்துச்சு இல்லையா? இப்போ அதெல்லாம் மாறப்போகுது. ஒரு பெரிய மாற்றம் காத்துட்டு இருக்கு. வாங்க, இந்த மாசம் என்ன ஸ்பெஷல்னு டீட்டெயிலா பாப்போம். அப்படிதான் நீங்க இந்த மாசத்தை ஆரம்பிக்க போறீங்க. ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ், ஒரு நம்பிக்கை, சூரியவம்சம் படத்துல வர மாதிரி ஒரே பாட்டுல ஜெயிச்சிடலான்னு ஒரு துடிப்போட இருக்கீங்க. உண்மையாவே கிரகங்கள் உங்களுக்கு அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணதா? வாங்க பார்க்கலாம். சரி, இப்போ நம்ம என்னென்ன பார்க்க போறோம்னா, புத்தாண்டு எப்படி தொடங்குது, அப்புறம் முதல் 15 நாள் எப்படி இருக்கும், அடுத்த 15 நாள் என்ன நடக்கும்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் உங்க வயசுக்கேத்த மாதிரி பலன்கள் என்ன, அண்ட் ஃபைனலி கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய விஷயங்களும் அதுக்கான பரிகாரங்களும். ரெடியா? சோ புத்தாண்டு, புதிய நம்பிக்கை, முடிஞ்ச கஷ்டத்தை எல்லாம் தூக்கி போட்டுட்டு 2026க்குள்ள ஒரு மாஸ் ஹீரோ என்ட்ரி கொடுக்குறீங்க. நான் யாருன்னு தெரியுமா அப்படின்னு கேக்குற அளவுக்கு ஒரு கெத்து, ஒரு கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா கிரகங்கள் உங்க பக்கம் இருக்கு.
ஸ்டைலா, கான்ஃபிடென்ட்டா, எதுக்கும் தயாரா, இப்படிதான் நீங்க ஃபீல் பண்ண போறீங்க. எல்லாமே நமக்கு கிடைச்சிருச்சு, இனி நம்மள அடிச்சுக்க ஆளே இல்லைங்கிற மாதிரி ஒரு உணர்வு, காத்துல மிதக்கிற மாதிரி ஒரு ஃபீல். அண்ட் இந்த பாசிட்டிவ் எனர்ஜி மாசம் முழுசும் உங்க கூடவே இருக்கும்.
சரி, மாசத்தோட முதல் பாதிக்கு வருவோம். ஜனவரி 1ல இருந்து 15 வரைக்கும் ஃபுல்லா கொண்டாட்டமும் பயணமும் தான். உங்களை கையிலேயே பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு பிஸியா இருப்பீங்க.
அப்போ முதல் 15 நாள் என்ன எதிர்பார்க்கலாம்? நிறைய டிராவல் பண்ணுவீங்க, வெளி மாநிலம், ஏன் வெளிநாடு கூட போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து என்ஜாய் பண்றது, பார்ட்டி, செலிப்ரேஷன்ஸ்னு ஒரே ஜல்சா தான். குறிப்பா பீச் மாதிரி தண்ணி இருக்கிற இடங்களுக்கு போற வாய்ப்பு அதிகமா இருக்கு. வீட்ல சின்ன சின்ன மாற்றங்கள் செய்ய கொஞ்சம் செலவு வரும், பட் அது ஒரு பெரிய விஷயமா இருக்காது.
ஆனா இந்த ஜல்சாக்கு நடுவுல ஒரு சின்ன விஷயத்த நம்ம கவனிச்சுக்கணும். ஆரோக்கியம் அண்ட் வீடு சம்பந்தமா கொஞ்சம் பாத்துக்கணும். ஏன்னா சனி பகவானோட பார்வை இருக்கிறதால கொஞ்சம் சின்ன சின்ன சேலஞ்சஸும் வரலாம்.
அப்போ என்ன மாதிரி சவால்கள்? கொஞ்சம் டயர்டா இல்லனா டீஹைட்ரேட் ஆன மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. எதுக்குன்னே தெரியாம உடம்பு வலி வரும். எனர்ஜி ஃபுல்லா ட்ரெயின் ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். வீடு, குடும்பம் சம்பந்தமா சின்ன சின்ன கவலைகள் அப்பப்ப வந்து போகும். இது எல்லாம் சனி பகவானோட எஃபெக்ட் தான்.
இப்போ ஒரு சூப்பரான அட்வைஸ் உங்களுக்கு. புத்தாண்டு ரெசல்யூஷன்ல கண்டிப்பா ஜிம் போய் உடம்ப குறைச்சிடணும்னு பிளான் பண்ணிருக்கீங்களா? சாரி டு சே, பணத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா சனி பகவான் உங்க பிளான நடக்க விட மாட்டாரு. சோ ஜிம் மெம்பர்ஷிப் எடுக்கிறதுக்கு பதிலா அந்த காசை வேற ஏதாவது நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, முதல் 15 நாள் ஜல்சா பண்ணியாச்சு. இப்போ வாங்க மாசத்தோட ரெண்டாவது பாதைக்கு போவோம். இந்த நெக்ஸ்ட் 15 டேஸ் தான் உங்க வாழ்க்கையோட டேர்னிங் பாயிண்ட். புகழ், அந்தஸ்து, வெற்றி எல்லாமே உங்களை தேடி வரப்போகுது.
ஜனவரி 15க்கு அப்புறம் உங்க வளர்ச்சி எப்படி இருக்கும்னு பாப்போம். ஸ்டெப் 1, வேலை இல்லாதவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். ஆல்ரெடி வேலையில இருக்கிறவங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் தீரும். ஸ்டெப் 2, சூப்பரான பார்ட்னர்ஷிப் சமயம். தொழில்ல கூட்டு சேரணும்னு நினைச்சீங்கன்னா இதுதான் சரியான நேரம்.
அண்ட் ஸ்டெப் 3, இதோட விளைவா புகழ், கௌரவம், அங்கீகாரம்னு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்.
அதுவும் இல்லாம ஒரு சூப்பர் விஷயம் நடக்க போகுது. எதிர்பாராத பண வரவு. எங்கிருந்து வருது, எப்படி வருதுன்னே தெரியாது. ஆனா பணம் மட்டும் வந்துகிட்டே இருக்கும். செலவுகள் இருந்தாலும் அதை சமாளிக்கிற அளவுக்கு நல்ல வரவு இருக்கும். சோ கவலைப்படாதீங்க. இன்னொரு பக்கம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்குள்ள ஒரு ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட் அதிகமாகும். ஜோதிடம், ரேக்கி, ஹீலிங் இப்படி புது புது விஷயங்களை கத்துக்க ஆர்வம் காட்டுவீங்க. நீங்களும் இந்த யூனிவர்ஸும் கனெக்ட் ஆகுற ஒரு நேரம்னு சொல்லலாம்.
சரி, இப்போ நம்ம பார்த்த பலன்கள்லாம் எல்லா ஏஜ் குரூப்புக்கும் ஒரே மாதிரி இருக்குமான்னு கேட்டா இல்ல. உங்க வயசுக்கு ஏத்த மாதிரி பலன்கள் எப்படி மாறும்னு இப்ப பாப்போம்.
ஓகே, நீங்க 20ல இருந்து 40 வயசுக்குள்ள இருந்தீங்கன்னா நீங்க உங்களோட சொந்த கனவு உலகத்துல இருப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ் மூலமா பெரிய வெற்றி வரும். ரொம்ப ஹாப்பியா, ஸ்டைலா, கான்ஃபிடென்ட்டா ஃபீல் பண்ணுவீங்க. ஆனா நீங்க 40ல இருந்து 60 வயசுக்குள்ள இருந்தீங்கன்னா பேச்சுல ரொம்ப கவனம் தேவை, செயல்கள்ல நிதானம் வேணும். ஆனா உங்களுக்கு ஒரு குட் நியூஸ். ரொம்ப நாளா நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம், அது வேலையா இருக்கலாம், வீடா இருக்கலாம், இல்ல ஒரு அங்கீகாரமா கூட இருக்கலாம், அது கண்டிப்பா ஜனவரி 15க்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கும்.
ரைட், இப்போ நம்ம ஃபைனல் செக்ஷனுக்கு வந்துட்டோம். இந்த மாசம் என்ன விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கணும் அண்ட் அதுக்கு என்ன பரிகாரம் செய்யலான்னு பார்க்கலாம்.
முதல்ல உங்க பேச்சு, வாக்குவாதங்கள், தேவையில்லாத காசிப்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. குறிப்பா அரசியல் பேசுறது பிரச்சனையில கொண்டு போய்விடும். ஆபீஸ்ல யாராவது உங்களை ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்தா உடனே மயங்கிராதீங்க. அதுக்கப்புறம் குழந்தைங்களோட ஆரோக்கியத்திலையும் அவங்க தேவைகள்லயும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவனம் செலுத்துங்க.
சரி, இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை சமாளிக்க என்ன பரிகாரம்? ஸ்ரீரங்க பெருமாள் வழிபாடு. ஸ்ரீரங்கம் போய் தரிசனம் பண்றது ரொம்ப நல்லது. முடியலன்னா நோ ப்ராப்ளம், ஸ்ரீரங்க பெருமாள் படத்தை வீட்ல வச்சு தினமும் வணங்கினாலே போதும். இது வீண் செலவுகளை குறைச்சு செல்வத்தை பெருக்கும்.
இப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சைன் ஃப்ரம் the universe. இந்த மாசம் உங்க கண்ணுல அடிக்கடி கிளிகள் படும், இல்லனா கிளிகளோட சத்தம் கேக்கும். அப்படி நடந்தா நீங்க கேக்குறத குடுக்கறதுக்கு யூனிவர்ஸ் ரெடியா இருக்குன்னு அர்த்தம். சோ உங்க எண்ணங்களை எப்பவும் பாசிட்டிவா வச்சுக்கோங்க.
கடைசியா ஒன்னே ஒன்னு சொல்றேன். இந்த மாசம் உங்க வாழ்க்கையோட அடுத்த 30 வருஷத்துக்கான விதைய விதைக்கிற மாசம். இது வெறும் ஜான்வரி 2026 இல்ல, உங்க ஃபியூச்சருக்கான ஃபவுண்டேஷன். சோ உங்க ஒவ்வொரு செயலையும் எண்ணத்தையும் ரொம்ப கவனமா இருந்து இந்த அருமையான வாய்ப்பை ஃபுல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. All the best.